இந்த லொக்கேஷன்ஸ், நம்ம போலிங் லொக்கேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 974 போலிங் லொக்கேஷன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து என்னென்னா காவல்துறையோட இணைந்து அதற்கான ஜாயிண்ட் மீட்டிங் ஓரிரு நாட்களில் நடந்து அதற்கு தேவையான ஏற்பாடுகளும் செய்யும்.
அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி
பறிமுதல் செய்யப்படக்கூடிய பணங்கள் மற்றும் 50,000 ரூபாய்க்கு மேல இருக்கோ இல்லை 50,000 ரூபாய் இருக்கக்கூடிய இதுவாக இருந்தால் பறிமுதல் செய்யக்கூடிய பணங்கள் வந்து ஒரு வாரத்துல வந்து கொடுக்கக்கூடிய வந்து 3 மாசங்கள் ஆகுது அப்படின்றது ஒரு விஷயங்கள்லாம் மறுபடியும் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய.
இல்லை, இப்போ வந்து அந்த ESMSனு ஒரு சாஃப்ட்வேர் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதில் வந்து ஒரே நேரத்தில் அந்த பறிமுதலான அனைத்து லிங்க்டு டிபார்ட்மெண்ட், இன்க்ளூடிங் இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், கமர்ஷியல் டேக்ஸாக இருக்கட்டும், நம்மளோட அதிகாரிகளுக்கு எல்லாருக்கும் அந்த தகவல் போய் சப்போஸ் டாக்குமெண்டேஷன் இருந்தால் உடனடியாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுத்து நாங்கள் அதையும் சொல்லியிருக்கோம். பொதுமக்கள்கிட்ட எங்களோட அன்பான ரிக்வஸ்ட் என்னென்னா, இந்த நேரத்தில் அது சட்டத்தில் நம்மளும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே நேரத்தில் அவங்க சிலது மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சொன்னாங்க. கோயம்பேடு மார்க்கெட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சவாலாக இருக்கும், ஏன்னா கேஷ் டிரான்சாக்ஷன் நடக்கிறது. ஸோ அவங்க எல்லாருக்கும் நாங்கள் கைட் பண்ணுறது கொஞ்சம் நம்ம இந்த நேரத்தில் வந்து அந்த பறக்கும் படைக்கு எதையும் டிஃப்ரென்ஸ் பண்ண முடியாது. ஆனால் எவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரி டாக்குமெண்ட் இருக்கும்போது ரிலீஸ் பண்ணுறதும் அதுக்கு நாங்கள் நடவடிக்கை.
சார், இதுல வந்து என்னன்னாக்கா திருமணத்திற்கு கொண்டு போகக்கூடிய
சார், ஹீட் வேவ் லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் ஹீட் வேவ் வர்றதுக்கான பாசிபிலிட்டி அதிகம் இருக்குன்னு சொல்றாங்க. சம்மர் டைம் நம்ம ஏதாவது அந்த ரெகுலேஷன் பண்ணிருக்கோமா? அதாவது ஆஃப்டர்நூன்ல இந்த டைம் டு இந்த டைம் வந்து பிரச்சாரம் பண்ண வேணாம், அந்த மாதிரி கட்சிகளுக்கு எதுவும் சொல்லியிருக்கோமா?
இல்லை, இது வரைக்கும் இப்போ இன்னைக்கு 3லேருந்து 5 மணி வரைக்கும் நம்மளோட மாநில தேர்தல் அலுவலர் வந்து மீட்டிங் நடத்த இருக்கிறார்கள்னு. பட் நார்மலி தேர்தல் பூத்துக்கான அஷோர்டு மினிமம் சர்வீசஸ்னு குடிதண்ணி, ORS போன்றவை அனைத்தும் அங்கே தயார் நிலையில் இருக்கும். கேம்பெயின் பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நடைமுறைங்கிறதுக்கு இது வரைக்கும் எங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக கைடன்ஸ் வரல. பட் இதை நம்ம சொல்லுவோம். ஏன்னா வெயில் அப்படிங்கிற போது கடும் வெயிலில் அவங்களே பண்ண மாட்டாங்க, இது வந்து அவங்களும் அதை கேர்ஃபுல்லாக தான் பண்ணுவாங்க. பட் எனிவே அதையும் நான் வந்து சிஇஓ ரைஸ் பண்ணுறேன்.
சார், இந்த எலெக்ஷனுக்கான
சார், இவிஎம் மிஷின் பற்றி கொஞ்சம் அதனுடைய நம்பகத்தன்மை சொல்லுங்க சார். இந்த மக்கள் எந்த அளவுக்கு அதை நம்பி வாக்களிக்கிறாங்க?
இது பல முறைங்க. அது வந்து மாவட்ட தேர்தல் அலுவலர் என்ற அடிப்படையில் நாங்கள் அதுக்கு ஃபஸ்ட் லெவல் செக்கிங் எல்லாம் பெல்லோட இன்ஜினியர்ஸ் வந்து பண்ணி முடிச்சுட்டாங்க. இது வரைக்கும் அவங்க எல்லாத்தையும் அதே மாதிரி மாக் பால் வந்து அன்னி டேட்டுக்கும் 90 நிமிடத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் காட்டி தான் பண்ணுவாங்க. மத்திய தேர்தல் ஆணையரே அதற்கான விளக்கம் சொல்லியிருக்காங்க. அதனால கூடுதலாக அதுக்கு மேலே நான் சொல்ல வேண்டியது பொருத்தமாக இருக்காதுங்க.
வேற என்ன அவேர்னஸ் பண்ண போறீங்க? வேற என்ன?
அதான் நிறைய நாட்டுப்புற பாடல் இன்னைக்கு கூட ஒரு மாலில் வந்து நாங்கள் விழிப்புணர்வு பண்ணுறோம். அந்த மாதிரி பல பேருக்கு ஏற்கனவே வந்து காலேஜஸ் இது எல்லாத்துலேயும் அவேர்னஸ் பண்ணுறோம். பட் பொதுமக்கள்கிட்ட என்னோட அன்பான வேண்டுகோள், தேர்தல்னுங்கிறது வந்து உங்களோட உரிமை. அதை வந்து அந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு அன்னி டேட்டுக்கு கொஞ்சம் கேஷுவலாக இருக்கிறதோ லீவில் நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் அது எப்போவுமே ஒரு சவாலாக இருக்குது. தட் நம்ம 59லேருந்து 60 விழுக்காடு தான் தேர்தலில் வாக்களிக்கிறோம். ஸோ தயவு செய்துங்க உங்கள் ஓட்டு எதில் இருக்குது, எந்த பூத்தில் இருக்குது, அந்த பூத் எங்கே இருக்குது, ஃபர்ஸ்ட் நம்ம பட்டியலில் இருக்கா, வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கா, அதை உறுதி செய்வது. அதுக்கப்புறம் எந்த பூத்துன்னு பார்த்துட்டு கட்டாயம் நீங்கள் அந்த ஓட்டு போடணும். கீழே கூட நாங்கள் இந்த சிக்னேச்சர் கேம்பெயின் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோங்க.
சார், இந்த பிரஸ் மீடியா
தொடர்
தேர்தல் காலத்துல வந்து இந்த தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய ஒரு படிவம் கொடுத்தா மட்டும் போதும், அவங்களுக்கு வந்து அந்த எலெக்ஷனுக்கான அந்த பாஸ்போர்ட் போட்டு கொடுத்தாங்க.
Above 83, 85 voters 6389, 63,849 voters.
பட் இப்போ இந்த டிபிஆர் சர்க்கிளில் வந்து அது கண்டிப்பாக வந்து டிபிஆர் கார்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து ப்ளஸ் அந்த தேர்தலுக்கான பாஸ்போர்ட் போட்டு கொடுக்க முடியும் அப்படின்ற சொல்லப்படுது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது நம்ம தேர்தல் ஆணையர் இன்றைக்கி மத்தியானம் மீட்டிங் போடுறோம். இப்போ கூட என்கிட்ட 2-3 பேர் இண்டிவிஜுவலாக கேட்டாங்க. அதை நான் தேர்தல் ஆணையர் கவனத்தை கொண்டு வந்து அந்த சென்ட்ரலைஸ் ப்ரெஸ் அக்ரெடிஷன் பற்றி அதற்கான கிளாரிஃபிகேஷன் கேட்டு உங்களோட பிரச்சனையை நான் சொல்கிறேன். இந்த 85 வயசுக்கு என்ன முதல்ல என்கிட்ட இருக்கிற கணக்கு 80 வயசுக்கு மேற்பட்டோருங்க. இப்போ தேர்தல் ஆணையம் அதை மாற்றி 85 வயசுக்கு மேற்பட்டோர் 63,849ங்க.
சென்னை
ஸோ சென்னையில். ஸோ இவங்களுக்கு வந்து வீட்டிலேயே நம்ம போய் அவங்க வாக்கை நம்ம வந்து வாக்களிக்கும் வசதி ஏற்படுத்தலாம். அவங்க வந்தாலும் அவங்களுக்கான ஏற்பாடு செய்யலாங்கிற இது இருக்குது. அதையும் விழிப்புணர்வு
சார், ப்ரெஸ் பர்சன் அண்ட் media பர்சன்ஸ்க்கு இருக்கக்கூடிய படிகள் வெளியே வந்துட்டு பிறகு அவங்க எப்படி ஓட்டுரிமை எப்படி போடுவாங்க, எந்த வழிமுறைகள் இருக்கும்?
போஸ்ட் பண்ண விட்டுமா சார்? இவங்க போஸ்ட் வரட்டுமா சார்? இல்லை, கவர்
இல்லை, அது ஃபுல்லாகவே நாங்கள் கைடன்ஸ் பண்ணுவோங்க. அந்த வீட்டில் போய் அந்த இது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அந்த மாதிரி வழிமுறை இருக்குது, 40 விழுக்காடுக்கு மேலே. பட் ஜென்ரலாக நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, tamil nadu ஜென்ரலாக பப்ளிக் வந்து நேரடியாக அந்த பூத்துக்கு வந்து போடவே விருப்பம் தெரிவிக்கிறாங்க. அதற்கான முழு ஏற்பாடும் நாங்கள் செய்வோங்க.